Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. BARC ranked number 17 in India by IIRF.
மீண்டும் ஒரு முக்கிய செய்தி. 8 ஏர் இந்தியா விமானங்களின் சேவையானது ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. துபாய், சென்னை, டெல்லி, மெல்போர்ன், மெல்போர்ன் டு டெல்லி விமான சேவையானது ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. அதாவது டொமஸ்டிக் மற்றும் இன்டர்நேஷனல் விமானங்களின் சேவையானது ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. மேலும் விவரங்களை தலைமைச் செய்தியாளர் ராஜா வழங்கிட கேட்கலாம். ராஜா, வணக்கம். சேவை ரத்து செய்யப்படுவதற்கான காரணம் என்ன? இதில் பயணம் மேற்கொள்ள இருந்த பயணிகளுக்கு என்ன முன்னறிவிப்பு வழங்கப்பட்டிருக்கிறது? இது பற்றிய முழு விவரங்களை பதிவு பண்ணுங்க.
ஏர் இந்தியாவின் 8 விமான சேவைகள் இன்று ஒரு நாள் மட்டும் ரத்து செய்யப்பட்டுள்ளது. அதாவது கடந்த 12ஆம் தேதி அகமதாபாத் விமான விபத்து ஏற்பட்டதிலிருந்து நாள்தோறும் ஏர் இந்திய விமானங்கள் ரத்து செய்யப்படுவது என்பது வாடிக்கையாகி உள்ளது. தற்பொழுது இன்று மட்டும் 8 விமானங்கள் உள்நாடு மற்றும் வெளிநாட்டு சேவைகளை கொடுக்கக்கூடிய 8 ஏர் இந்திய விமானங்கள் தற்போது ரத்து செய்யப்பட்டுள்ளன. அதில் துபாயிலிருந்து சென்னை செல்லக்கூடிய ஒரு விமானமும், டெல்லியிலிருந்து மெல்போர்ன் செல்லக்கூடிய ஒரு விமானமும், அதே போல் வந்து மெல்போர்னில் இருந்து டெல்லி வரக்கூடிய ஒரு விமானமும் ரத்து செய்யப்பட்டுள்ளன. அதே போல் வந்து துபாயிலிருந்து ஹைதராபாத் செல்லும் அந்த விமானமும் ரத்து செய்யப்பட்டுள்ளது. ஆக 4 வெளிநாட்டு சேவைகளை கொடுக்கக்கூடிய இன்டர்நேஷனல் பிளைட்ஸ் வந்து தற்பொழுது ரத்து செய்யப்பட்டுள்ளது. அதே போல் வந்து உள்நாட்டு விமான சேவைகளிலும் 4 விமான சேவைகள் வந்து ஏர் இந்தியா தற்போது ரத்து செய்துள்ளது. அதில் வந்து புனேலிருந்து டெல்லி செல்லக்கூடிய அந்த ஒரு விமானமும், அகமதாபாத்திலிருந்து டெல்லி செல்லக்கூடிய மற்றொரு விமானமும், சென்னையிலிருந்து மும்பை செல்லக்கூடிய ஒரு விமானம், ஹைதராபாத்திலிருந்து மும்பை செல்லும் விமானம் என 4 உள்நாட்டு சேவைகளுக்கான அந்த விமான சேவைகளும் தற்பொழுது ரத்து செய்யப்பட்டுள்ளன. அதாவது இந்த 12ஆம் தேதி ஏற்பட்ட அந்த அகமதாபாத் விமான விபத்துக்கு பிறகு ஏர் இந்தியா வந்து முழுமையாக தன்னுடைய விமானங்களை வந்து முழு பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட்டு அதில் 1% பிரச்சனை இருந்தால் கூட அந்த விமானத்தை இயக்குவதில்லை என்று ஒரு முடிவெடுத்துள்ளதாக சில தகவல்கள் தெரிவிக்கின்றன. அந்த வகையில் நாள்தோறும் இந்த விமான சேவை என்பது ரத்து செய்யப்பட்டு வருகிற ஏர் இந்திய விமான சேவை. அந்த வரிசையில் இன்று மட்டும் உள்நாடு மற்றும் வெளிநாட்டுக்கு இயக்கக்கூடிய 8 ஏர் இந்திய விமானங்களை வந்து பல்வேறு காரணங்கள், அதாவது மெயின்டெனன்ஸ் என்று அவர்கள் வந்து குறிப்பிடுகிறார்கள். அதே போல் வந்து அந்த நிர்வாக காரணங்களுக்காகவும் மற்றும் சில காரணங்களுக்காகவும் இந்த விமானங்களை தற்பொழுது ஏர் இந்தியா நிறுவனம் ரத்து செய்துள்ளது. அதோடு அதற்கான பயணிகளுக்கான ஏற்பாடுகளையும் தற்பொழுது செய்துள்ளது. விமானம் ரத்து செய்யும் பொழுது அங்கிருந்த அந்த பயணிகள் சிரமப்படக்கூடாது என்பதற்காக அவருக்கு பல்வேறு ஏற்பாடுகளை செய்துள்ளதாகவும் ஏர் இந்தியா வந்து தெரிவித்துள்ளது. ஆக இன்று மட்டும் 8 ஏர் இந்தியா விமானங்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.
தகவல்களை வழங்கியதற்கு நன்றி ராஜா.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. BARC ranked number 17 in India by IIRF.